முக்கிய செய்திகள். பாஜகவிற்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்த shivraj singh chouhan congress கட்சியில் இணைய உள்ளார். இந்த தகவல் பாஜகவிற்கு அதிர்ச்சி கொடுத்து வருகிறது. அந்த வகையில் மத்திய பிரதேசத்தில் 16 ஆண்டுகளுக்கு மேலாக முதல்வராக இருந்தவர் shivraj singh chouhan. சில மாதங்களுக்கு முன்பு மத்திய பிரதேசத்தில் மோகன் யாதவ் புதிய முதல்வராக நியமிக்கப்பட்டார். shivraj singh chouhan மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்கப்பட்டது. அதேபோல் விதிசா தொகுதியில் போட்டியிட்ட shivraj singh chouhan 11,16,460 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இந்த நிலையில்தான் பாஜகவின் அடுத்த தேசிய தலைவராக shivraj singh chouhan நியமிக்கப்படலாம் என்ற தகவலும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பாஜக தலைவர் JP நட்டாவின் பதவிக்காலம் ஏற்கனவே முடிந்துவிட்டது. தேர்தலை முன்னிட்டு அவருடைய பதவிக்காலம் ஓராண்டுக்கு நீட்டிக்கப்பட்டது. அவர் மத்திய அமைச்சரவையில் சேர்க்கப்படலாம் என்ற தகவலும் வெளியானது. குறிப்பாக கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் பாஜகவின் தேசிய தலைவராக பதவி வகித்து வரும் JP நட்டாவின் பதவிக்காலம் இந்த மாதத்தோடு நிறைவடைகிறது. பாஜக கட்சி விதிப்படி கட்சி தலைவரின் பதவிக்காலம் 3 ஆண்டுகளாகும். 2023 ஜனவரியில் நட்டாவின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் மக்களவை தேர்தலை ஒட்டி மேலும் ஓராண்டுக்கு பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் பாஜக தேசிய தலைவரை தேர்ந்தெடுப்பது தொடர்பாக டெல்லியில் JP Nadda இல்லத்தில் பிரதமர் modi, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட தலைவர்கள் ஆலோசனை நடத்தி வந்தார்கள். மேலும் பாஜகவின் புதிய தேசிய தலைவராக மத்திய பிரதேச முன்னாள் முதல்வர் shivraj singh chouhan தேர்வு செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த பட்டியலில் ஹரியானா முன்னாள் முதல்வர் மனோகர்லால் கட்டார், பாஜக தேசிய செயலாளர் வினோத் தாவ்டே பெயர்களும் பரிசீலனையில் இருப்பதாக தகவல்கள் வெளியானது. இதனால் கோபமடைந்த shivraj singh chouhan பாஜக மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறாராம். குறிப்பாக modi மீது கோபத்தில் இருந்து வருகிறார் shivraj singh chouhan. ஏனென்றால் பாஜக தேசிய தலைவர் பதவிக்காக தன்னுடைய முதல்வர் பதவியே விட்டு கொடுத்து தேசிய தலைவர் பதவிக்காக இத்தனை மாதங்களாக காத்து கொண்டிருந்த shivraj singh சவுகானுக்கு அதிர்ச்சி கொடுத்து மற்றொரு தேசிய தலைவரை தேர்வு செய்வதற்காக பாஜக ஆலோசனை செய்வது குறித்த தகவல் வெளிவந்த உடனே கோபமடைந்த shivraj singh chouhan பாஜகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும், விரைவில் shivraj singh chouhan congress கட்சியில் இணைய உள்ளதாகவும், மேலும் rahulganthi அவர்களை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக shivraj singh chouhan congress கட்சியில் இணைவார் என்ற தகவல் பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.